எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு lunch combo வடை மோர் குழம்பு vendaikkai கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்புக்கு அரைச்சி விடுறதுக்கு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, இதெல்லாத்தையும் தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியை வடி விட்டு எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, தனியா, வரமிளகாவை. இதோட ரெண்டு டீஸ்பூன் தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கால் லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அடுப்பில் சிம்மில் வச்சு மோர் குழம்பை பொங்க விடலாம். மோர் குழம்பை கொதிக்க வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு பொங்க விடணும். இப்போ மோர் குழம்பு நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக தாளிக்கிறதுக்கு அடுப்பில் தேங்காய் எண்ணெய் வச்சு அதில் கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சதும் எடுத்து நம்ம மோர் குழம்புல விட்டுறலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்மளோட சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடுது. இதுக்கு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா பருப்பு நல்லா ஊறி எடுத்து அது தண்ணியை வடிய வச்சு எடுத்துக்கலாம். இதோட காரத்துக்கு ஒரு பத்து வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக பருப்பு வடை தட்டு செய்யும்போது எப்படி கொரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வடைக்கு தேவையான மாவை அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் கெட்டியாக. ஸோ இப்போ ஒரு இதில் எண்ணெய் காஞ்சதும் நம்ம அதில் சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அழகாக இதை பொரிச்செடு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆன ஒன்று எடுத்துடலாம். இந்த உருண்டைகளை கொஞ்சம் சின்ன சின்னதாகவே போட்டுக்கலாம். இது வந்து மோர் குழம்புல ஊறி நல்லா உருண்டை வந்து நல்லா பெருசாகிடும். ஸோ அதனால் நம்ம போட்டு எடுத்துக்கும் போது சின்ன சின்ன உருண்டைகளாகவே போட்டு எடுத்துக்கலாம். நான் ஊறின பிறகு காமிக்கிறேன் எவ்வளோ பெருசாக இருதுன்னு.
இதை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். சூப்பரான நம்மளோட வடை மோர் குழம்பு தயாராகிடும். டேஸ்ட் கொஞ்சம் நீர்க்க பண்ணிக்கணும். ஏன்னா அந்த வடை வந்து அந்த மோர் குழம்பு நல்லா இஞ்சி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போது vendaikkai கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக vendaikkai காய் பண்ணும்போது ஒரு குழகுழப்பு தன்மை இருக்கும். அது இல்லாமல் நல்லா ரோஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்ந்து வதங்க ஆரம்பித்தோடனே தான் வெண்டைக்காயில் கொஞ்சம் அந்த வழவழப்பு தன்மை வரும். இப்போ அதை போக்குறதுக்காக என்ன செய்யலாம், ஒரே ஒரு டீஸ்பூன் புளி தண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இந்த புளிப்பு சேரும்போது அந்த வழவழப்பு தன்மை வெண்டைக்காயிலேருந்து போயிடும். நல்லா வெண்டைக்காய் தொத்தையாக வர வரும். இப்போது கடைசியாக பருப்பு பொடி எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். ஸோ அதை கடைசியாக மேலே தூவி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வெண்டைக்காய் ஒன்று ஒன்று ஒட்டாமல் டேஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு நம்மளோட சூப்பரான lunch combo வடை மோர் குழம்பு வெண்டைக்காய் கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இது பாருங்கள், வடை நல்லா ஊறி பெருசாக வந்திருக்கு. ஸோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.